Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். நிறைய பேர் கேட்டிருக்காங்க, பைரட் டம்பிள் ஸ்டோன் நீங்கள் பேசியிருக்கீங்களே, அதை எப்படி நாங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி பைரட் டம்பிள் ஸ்டோன் உங்ககிட்ட இருந்தது இல்லை பைரட்டில் எது இருந்தாலும், பைரட்டுங்கிற கிறிஸ்டலே வந்து என்னன்னா நல்ல பணத்தை ஈர்த்து கொடுக்கும். நிறைய பேர் கிறிஸ்டலோட டீல் பண்ணுறவங்களுடைய ஃபேவரட் கல்லும் இதுவாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இது அவ்வளோ ஒரு அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும் இல்லையா? இப்போ நம்மக்கிட்ட நம்ம என்ன பண்ணுறோம், பைரட் பேஸாக வச்சு மகாலட்சுமி பிக்சரு இல்லை ஸ்ரீ யந்திரம் இதெல்லாம் கூட நம்ம பிக்சர் ஃப்ரேமில் வச்சு ப்ரேயர் பண்ணுறோம். அப்போ பைரட்டுக்கு அப்படி ஒரு ஆற்றல் இருக்குது. என்ன கொடுக்கறதுக்கு? நல்ல மகாலட்சுமியின் தன்மையை நமக்கு ஈர்த்து கொடுக்கறதுக்கு இந்த பைரட்டு ரொம்ப வேலை செய்யும். அப்போ பைரட் பிரேஸ்லெட்ஸ், பைரட்டில் நெக்லஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது. அதை தாண்டி இந்த மாதிரி டம்பிள் ஸ்டோனை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை நம்மளுடைய ரைட் ஹேண்டில் உள்ளங்கையில் இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு லெஃப்ட் ஹேண்ட், இப்போ நீங்கள் லெஃப்ட் ஹேண்டாக இருந்தால் நீங்கள் லெஃப்ட் ஹேண்டில் வச்சுக்கோங்க. எது நம்மளுடைய ப்ராமினன்ட் ஹேண்ட், டாமினேட்டிங் ஹேண்ட் அப்படின்னா எந்த கையை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுறோமோ. சில பேர் லெஃப்ட் ஹேண்டடாக இருந்தால் லெஃப்ட் ஹேண்டட் பீப்புள் லெஃப்ட் ஹேண்டில் வச்சுக்கலாம். மோஸ்ட்லி நம்ம ரைட் ஹேண்டட் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பைரட் டம்பிள் ஸ்டோனை ரைட் ஹேண்டில் வச்சு லெஃப்ட் ஹேண்டில் வச்சு மூடிக்கணும். மூடிட்டு நல்லா இப்படி மூடிட்டு நீங்கள் உங்களுடைய இன்டென்ஷன், அதாவது என்ன எண்ணம், நம்ம பணம் இல்லைன்னு தான் பைரட்டே வாங்குறோம். அப்போ நம்மளுடைய பணத்தை சொல்லணும், என்னுடைய பண தேவைகளை பூர்த்தி செய், நல்ல பணத்தை ஈர்த்து கொடு, என் குடும்பத்துக்கு என்னோட சொத்து பத்து செல்வம் செழிப்பு இதெல்லாம் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு கண்ணை மூடி வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் இதே மாதிரி கண்ணை மூடிட்டு விளக்கு பூஜை அறையில விளக்கு ஏற்றி வச்சுட்டு முதல்ல நம்மளுடைய எண்ணத்தை செட் பண்ணிக்கணும். செட் பண்ண பிறகு நீங்க ஏதாவது ஒரு மகாலட்சுமி மந்திரம், ஓம் மகாலட்சுமி நமக சொன்னாலும் பரவாயில்ல, ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக அப்படின்னு ஒரு 108 முறை சொல்லிட்டு எனக்கு நல்ல பணத்தை ஈர்த்து கொடு அப்படின்னு நம்ம பணம் வைக்கிற பெட்டியில வச்சிடலாம். இதை நீங்க ஒரு ஒரு வாட்டியும் செய்யணும்னு அவசியம் இல்லை. பட் உங்களுக்கு தேவைப்பட்டா எப்போல்லாம் நீங்க வந்து பண தேவை நெருக்கடி இருக்கோ அப்போ அந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். இல்லை எவ்ரி சுக்கிரவாரம், அதாவது எவ்ரி ஃப்ரைடே பண்ணிக்கலாம். இல்லைன்னா பௌர்ணமி அன்னைக்கு இதை அழகாக கையில் வச்சு பௌர்ணமி அன்னைக்கு மெருகேற்றி அன்னைக்கு நைட் ஃபுல்லாக இதை நிலா வெளிச்சத்தில் வச்சு மறுநாள் காலம்பரை இதை எடுத்துட்டு உங்களுக்கு என்ன தேவையோ, எவ்வளோ பணம் தேவையோ, எப்படிலாம் இது உங்களுக்கு நல்லது கொடுக்கணுமோ அப்படியெல்லாம் சொல்லி மந்திரத்தை சொல்லிட்டு பொட்டிக்குள்ளே போட்டு வச்சிருங்க. அடிக்கடி இப்போ வெள்ளி செவ்வாயிலையோ இல்லை நீங்கள் ஒரு நாள் கிழமையிலையோ வீட்டில் சாம்பிராணி போடும்போது, ஊதுவத்தி காமிக்கும்போது, கற்பூரம் காமிக்கும்போது இதற்கும் சேர்த்து காட்டிடுங்க. பீரோவில் எப்படியும் பணம் வச்சுருந்தா அதுக்கு அதை ஓப்பன் பண்ணி காட்டுவீங்க இல்லையா? அப்போது இதுவும் அங்கே இருந்தால் இதுக்கும் பவர் ஏறும். அப்படி பண்ணி வைக்கலாம். ஸோ பைரட் டம்பிள் ஸ்டோனை இப்படி யூஸ் பண்ணலாம்.